ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விஷன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் அதிலே இரண்டாவது வசனம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாயிருக்க தெரிந்து கொண்டார். மோசே தன்னுடைய கடைசி மரணத்திற்கு முன்பாக இந்த ஜனங்களுக்கு கடைசியாக எல்லா காரியங்களையும் கோர்வையாக ஆரம்பத்திலிருந்து எடுத்து அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதை இந்த உபாகமத்தின் புஸ்தகத்திலே நம்ம வாசிக்க முடிகிறது. இந்த ஜனங்களோடு கடைசியாக மோசே பேசுகிற பேச்சு, உபதேசங்கள், அவர்களுக்கு கொடுக்கிற எச்சரிப்பு எல்லாம் இதில் இருக்கிறது. அப்போ இந்த வசனத்திலே நம்ம மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாய் தெரிந்து கொண்டார். பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களுக்குள்ளும் உங்களையே தனக்கு சொந்த ஜனமாய் கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆகையினாலே நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், இதை நீங்க மறந்து போகக்கூடாது என்று ஒரு எச்சரிப்பாக அந்த ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அழைத்த அழைப்பு நம்மையும் கூட நாம் பார்க்கிறோம். ரட்சிப்பு உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு ரட்சிப்பு, அந்த ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். ஏற்ற நாளிலே நம்மை சந்தித்து அவருடைய பிள்ளைகளாக நம்மை சுதந்திரவாளியாக நம்மை ஏற்றுக்கொண்டார். நம்மை இந்த உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலே நாம் அவருக்கு பரிசுத்த ஜனங்களாய் இருக்கிறோம். பரிசுத்த ஜனங்களாய் இருக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உலகத்திலே மற்றவர்கள் இப்படி வாழுகிறார்கள், அப்படி வாழுகிறார்கள், இது செய்தா என்ன, அது செய்தா தப்பில்லை என்று சொன்னால் அவர்களுடைய அவர்களுக்குள்ள சூழ்நிலைகள் வேற, நம்முடைய சூழ்நிலைகள் வேற. நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனம், கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்களாக இருக்கும்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம். ஆகையினாலே நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்த குலைச்சலான எந்த காரியமும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது என்பதை நாம் அந்த ஜனங்களுக்கு மோசே நினைவுபடுத்த. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் விரும்பாத காரியங்கள், தேவன் அருவருக்கிற காரியங்கள், எந்த ஒரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்மை தீட்டுப்படுத்தாதபடி, கரைப்படுத்தாதபடி தேவனுக்கு பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். கடந்த காலங்களை கடந்த காலங்களிலே நாம் என்னென்னமோ செய்திருக்கலாம், நம்முடைய வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கலாம், ஒரு இருண்ட வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். ஆனால் என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டோமோ அதன் பின்பு இந்த உலகத்தின் பாவங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடி அந்த பாவங்களுக்கு நிச்சயமாக நாம் விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மிடத்திலே விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். நம்மை சுற்றிலும் அதே பாவம் நிறைந்த, அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே நம்ம வாழ்கிறோம். அநியாயங்கள், அக்கிரமங்கள் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்கிறோம். நம்முடைய நம்ம நமக்கு கொடுக்கப்பட்ட உபதேச சத்தியங்கள், பிரமாணங்கள், புதிய ஏற்பாட்டின் உபதேச சத்தியங்கள், இவைகளெல்லாம் நம்முடைய இருதயத்திலே தேவன் பதித்து வைத்திருக்கிறார், நமக்கு விளங்க பண்ணி இருக்கிறார். நமக்கு நம்முடைய பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்து அதை விளங்கும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். ஆகையினாலே நாம் அதற்கு அதை மீறி மற்ற ஜனங்களைப் போல நம்ம வாழ வேண்டும் என்று நாம் போகும் பொழுது நாம் அநேக பிரச்சனைகளுக்கு, நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது, அநேக நஷ்டங்கள் நமக்கு வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது. ஆகையினாலே தேவனுடைய ஜனங்களாய் தெரிந்தெடுக்கப்பட்ட நாம் தேவனுக்கு பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதிலே தேவன் காம்ப்ரமைஸ் ஆகி போகிற தேவன் அல்ல. அவர் அதிலே கண்டிப்பு உள்ளவராய் இருக்கிறார். அவர் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருக்கும்படி உங்களை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகையினாலே நம்ம நம்ம இஷ்டம் போல வாழ்வதற்கு உள்ள நாட்கள் இல்லை. என்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ அதன் பின்பு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இதில் நம்ம கவனமாய் இருக்க வேண்டும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதில் பனிரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆலயத்தினுடைய பிரமாணம் என்னவென்றால் மலையுச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லை எங்கும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும், இதுவே ஆலயத்தினுடைய பிரமாணம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய பிரமாணம் அந்த நாட்களிலே ஆலயம் கட்டப்பட்டது. ஆண்டவர் சொன்ன அந்த அளவின்படியாக ஆசரிப்பு கூடாரம் அமைக்கப்பட்டது. பின்பு சாலமோன் காலத்திலே அந்த ஆலயம் கட்டப்பட்டது. ஆலயத்தினுடைய பிரமாணம் என்னவென்றால் மலையுச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லையெங்கிலும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவே ஆலயத்தினுடைய பிரமாணம். ஆலயத்திற்கு உள்ளேயும் ஆலயத்திற்கு புறம்பாகவும் ஆலயத்தை சுற்றி உள்ள இடங்களிலும் பரிசுத்தமாய், மிகவும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இதுதான் ஆலயத்தினுடைய பிரமாணம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே நீங்களே தேவன் வாழும் ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. நமக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். ஆவியாயிருக்கிற தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நாமே தேவனுடைய ஆலயம் என்று வேதம் நமக்கு திட்டமாய் போதிக்கிறது புதிய பிரமாணத்தின்படி. அப்படி நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கும் பொழுது நமக்குள்ளே பரிசுத்த குலைச்சலான காரியங்கள் காணப்படக்கூடாது என்பதிலே நாம் கவனமாய் இருக்க வேண்டும். ஆலயமாகிய நம்முடைய சரீரத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி நாம் கவனமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தால் கரைபடாதபடி, உலகத்தின் பாவங்களினால் நாம் கரைபடாதபடி, நம்மை சுற்றிலும் உள்ள நம்மை நண்பர்கள், சுற்றுப்பகுதிகள் என்றால் நம்முடைய நண்பர்கள், நம்மோடு பழகுகிறவர்கள், அதிலே கவனமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமல்லாத ஆண்டவருக்கு பிரியமல்லாத பாவ வாழ்க்கை வாழ்கிறவர்களோடு அதிகமாய் நம்ம பழக ஆரம்பிக்கும் பொழுது நாமும் அதில் விழுந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினாலே அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். நம்மையும் பாதுகாத்து நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகள், நம்மை நம்முடைய சுற்றி உள்ள நம்ம சூழ்நிலைகளையும் எப்பொழுதும் பரிசுத்தமாய் காத்து கொள்வதற்கு நாம் அதிலே கவனமாய் இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்திலே இதிலே நமக்கு அநேக விஷயத்திலே நம்ம தவறி போவதற்கு அது நமக்கு காரியமாய் ஆகிவிடும். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதிலே பதினாலாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்புக் கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்திலே அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடி உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தமான தேவன் அசுத்தத்தின் நடுவில் அவரால் வாசம் பண்ண முடியாது. பாவம், அருவருப்பு இவைகளுக்கு மத்தியிலே தேவன் வாசமாய் இருக்க மாட்டார். ஆகையினாலே இந்த இடத்திலே பார்க்கிறோம், உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும், உனக்கு ஜெயம் கொடுக்கவும் வெற்றி கொடுக்கவும் உன்னை காப்பாற்றுவதற்கும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். பாளையம் என்றால் என்ன? அவர்கள் வசித்த அந்த கூடாரம் போட்டு தங்கியிருந்த இடங்களுக்குள்ளே உள்ள அந்த சுற்றுப்புறங்கள். அதே போல நம்முடைய வீடு, நம்ம வீட்டை சுற்றி உள்ள இடங்கள், இவைகளுக்குள்ளே தேவன் உலாவுகிறார் அல்லது தேவ தூதர்கள் உலாவுகிறார்கள் நம்மை காப்பாற்றும்படியாக, நம்மை சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம தலைகுனிந்து போகாதபடி, சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம ஜெயம் எடுக்கத்தக்கதாய், நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கத்தக்கதாக, ஒரு வெற்றி வாழ்க்கை நம்மை வாழ பண்ணும்படியாக அவர் நம்முடைய குடியிருக்கிற பகுதிகளிலே, குடியிருப்பின் எல்லைகளிலே, நாம் வாழ்கிற வீட்டிலே, வீட்டை சுற்றி உள்ள இடங்களிலே, அந்த பாளையத்திலே அவர் உலாவுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடி உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது என்று சொல்லி இந்த இடத்திலே வேதத்திலே பார்க்கிறோம். வீட்டிற்குள்ளே அசுத்தமான காரியங்கள் இருக்கக்கூடாது. தேவன் விரும்பாத, தேவன் அருவருக்கிற எந்த ஒரு காரியமும் உங்கள் வீட்டிலே இருக்கலாகாது. அப்படி இருந்தால் அவர் உன்னை விட்டு போய்விடுவார் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறது. உன்னுடைய பாளையத்தை விட்டு அவர் கடந்து சென்று விடுவார்.
அந்த இடத்திலே அவர் உலாவ மாட்டார். உனக்கு அப்பம் பாதுகாப்பு இருக்காது, உனக்கு ஜெயம் கிடைக்காது, தோல்விகள் வரலாம். ஆகையினாலே உன் வீட்டிற்குள்ளேயோ வீட்டை சுற்றிலோ பாளையத்திலோ அசுத்தமான சாபத்தீட்டான எந்த ஒரு காரியமும் இல்லாதபடி நாம் அந்த வீட்டையும் சுத்தமாக பரிசுத்தமாக வீட்டை சுற்றி உள்ள இடங்களையும் பரிசுத்தமாய் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சாபத்திற்கு ஏதுவான காரியங்களை வீட்டிலே கொண்டு வைக்கக்கூடாது. ஆண்டவர் விரும்பாத சில காரியங்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. ஆண்டவர் எதெல்லாம் அருவருக்கிறாரோ அந்த காரியங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அந்த காரியங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனால் வீடு ஆண்டவர் நம்முடைய வீட்டின் மேலே அவர் குறி நம்ம வீட்டை அவர் நோக்கி பார்க்கிறார். அவருடைய கண்கள் நம்ம வீட்டின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும்படியாக இந்த பாளையத்திற்குள்ளே அவர் உலாவுகிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆகையினாலே தேவனை விசனப்படுத்துகிற அல்லது துக்கப்படுத்துகிற எந்த ஒரு காரியமும் நம்முடைய வீட்டிலேயோ வீட்டை சுற்றியுமோ இல்லாதபடி நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. யோசுவாவின் புஸ்தகத்திலே இதே போல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆகான் என்கிற ஒரு மனுஷன் சாபத்தீட்டான காரியத்தை எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய வீட்டிற்குள்ளே வைத்து விட்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்கிறோம். ஆயி பட்டணத்தை அவர்கள் பிடிக்கப் போகிறார்கள். ஆயி பட்டணம் மிகவும் சிறிய பட்டணம். கொஞ்ச பேர் மூவாயிரம் பேர் போனாலே அந்த பட்டணத்தை ஜெயம் எடுத்து விடலாம் என்று வேவு பார்த்து வந்தவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதுதான் உண்மை. ஆனால் இந்த பாளையத்திற்குள்ளே சாபத்தீட்டான காரியங்கள் இருந்ததினாலே தேவன் இந்த பாளையத்தை விட்டு வெளியே விலகி போனார். ஆகையினாலே இவர்கள் தோல்வியை கண்டார்கள், சந்தித்தார்கள். அந்த சின்ன கூட்டத்திற்கு முன்பாக இவர்கள் தோற்று போனார்கள். இவர்கள் சிதறடிக்கப்பட்ட, கொலை செய்யப்பட்டார்கள், விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அவர்கள் மிகவும் கண்ணீரோடு கலங்கி நின்றார்கள். ரொம்ப அவர்கள் மிகவும் பயந்து போனார்கள். இப்படி ஆண்டவர் நமக்கு பண்ணிட்டாரே, ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டாரே, இனிமே எப்படி நம்ம சண்டைக்கு போக முடியும் என்று சொல்லி அவர்கள் பயந்தார்கள், நடுங்கினார்கள். அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிறார் அவர்களிடத்திலே, ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் பன்னிரெண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம், தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். அதற்கு முந்தின வசனத்தை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்டபடி என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீட்டானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிக்குள்ளே வைத்ததும் உண்டே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீட்டானார்கள். அவர்கள் சாபத்தீட்டானார்கள். ஜனங்கள் எல்லாரும் சாபத்தீட்டானார்கள். ஆனால் சாபத்தீட்டை எடுத்து வைத்தவர் ஒரு மனுஷன். ஆனால் பாளையத்திற்குள்ளே வாழ்ந்த எல்லா மனிதர்களும் சாபத்தீட்டானார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சாபத்தீட்டானார்கள். நீங்கள் சாபத்தீட்டானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். அந்த சாபத்தீட்டானதை உங்களுடைய பகுதியிலிருந்து, உங்கள் வீட்டிலிருந்து, உங்கள் ஏரியாவிலிருந்து அது வெளியே போகணும். இந்த பாளையத்தை விட்டு வெளியே போகணும். அப்பந்தான் அது சுட்டெரிக்கப்படணும். அப்பொழுதுதான் நான் உங்கள் மத்தியிலே இருப்பேன் அல்லது நான் உங்கள் மத்தியிலே இரேன் என்று ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார்.
அதன் பின்பு அவர்கள் விசாரித்து யார் என்று பார்த்து அதை எடுத்தவன் ஆகான் என்கிற ஒரு மனுஷன், ஆண்டவர் விலக்கி வைத்த தொடக்கூடாது என்று சொல்லப்பட்ட அந்த காரியங்களை, பொற்பாளம் மற்ற காரியங்கள் எல்லாம் கொண்டு வந்து எகிப்திய சால்வை எல்லாத்தையும் கொண்டு வந்து தன்னுடைய வீட்டிலே அவன் புதைத்து வைத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதையெல்லாம் வெளியே எடுத்து வந்து அவைகளை அக்கினியினால் சுட்டரித்து அவனையும் அவர்கள் மரண தண்டனை கொடுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் பின்பு ஆண்டவருடைய கோபம் அவர்களை விட்டு நீங்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த சாபத்தீட்டான காரியங்கள் அந்த இடத்திற்குள்ளே இருந்ததினாலே கர்த்தர் அவர்களை பாதுகாக்கவில்லை, அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் கோபமானார், எரிச்சல் கொண்டு இந்த ஜனங்களை ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம பார்க்க பார்க்க முடிகிறது. பதினோராவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீட்டானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் பண்டம்பாடிகளுக்குள்ளே மறைத்து வைத்ததும் உண்டு என்று சொல்கிறார். அப்போ களவு செய்தது, களவு, திருட்டு, இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமல்லாத, ஆண்டவர் அருவருக்கிற ஒரு காரியம். திருட்டு ஜாமான்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. களவு செய்து ஜாமான்களை அபகரித்து வைத்த ஜாமான்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் அது நமக்கு சாபத்தீட்டாக இருக்கும், தீட்டுள்ளவைகளாக இருக்கும். அது நம்ம நம்ம இடத்தை தீட்டுப்படுத்தும், நம்ம வீட்டை அசுசிப்படுத்தும், பரிசுத்த குலைச்சலாக்கும், தேவ பிரசன்னத்தை குலைத்து விடும். ஆகையினாலே சபிக்கப்பட்ட பொருட்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. திருட்ட திருட்டுத்தனமாக எடுத்துக்கொண்ட பொருள், மற்றவருடைய பொருள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. வஞ்சனையாய மற்றவனிடத்திலிருந்து போய் கைப்பற்றப்பட்ட பொருள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமானால் தேவனுடைய கோபம் நமது வீட்டிலே இறங்கும். ஆண்டவருடைய ஒரு பாதுகாப்பு நம்மை விட்டு விலகிவிடும். அவருடைய பிரசன்னத்தை நாம் இழந்து விடுவோம். அவர் உங்களோடு நான் இரேன் என்று அங்கே சொன்னது போல நம்மளை விட்டு அவர் விலகி போவார். அவர் ஆண்டவர் விலகி போனால் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆகையினாலே ஆண்டவருக்கு பிரியமல்லாத எந்த ஒரு காரியமும் நம்ம வீட்டிலே இல்லாதபடி நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை வைத்துக் கொள்ளுங்க, யோகம் வரும், இதை நீங்கள் வீட்டில் மாட்டி வச்சுட்டீங்கன்னாக்கி பணம் வரும், இப்படியெல்லாம் சொல்லி எதையாவது ஒன்றை கொண்டு கொடுப்பாங்க. இது கந்திஷ்டி, இதை தூக்கி முன்னால் தொங்க விட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் பெருகும், இப்படி என்னத்தையாவது சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் தேவனுக்காக இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்த ஜனங்கள். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல எனக்கேற்ற பரிசுத்தராய் இருக்கும்படி பூமியின் வம்சங்களுக்குள்ளெல்லாம் உங்களை மாத்திரம் என் ஜனமாய் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி தெரிந்து கொண்ட ஒரு கூட்டம். ஆகையினாலே அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட நீங்கள் அந்த காரியத்தை செய்யும் பொழுது அது உங்களுக்கு சாபத்தீட்டானதாய் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கும். அது அநேக தோல்விகளுக்கு அது காரணமாயிரும். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகளை அது கொண்டு வரும். ஆகையினாலே இதில் இதை குறித்து நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நம்முடைய வீடும் ஆண்டவருக்கு முன்பாக இருக்க வேண்டும் என்பதிலே நாம் கவனமாய் இருக்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்தத்திற்கு அவர் அழைக்கவில்லை, அசுத்தமாய் இருந்த நம்மை பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த சந்ததியாய் நாம் காணப்படும்படியாக, அவரால் பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்த ஜனமாய் நம்ம வாழும்படியாக, ஆண்டவருடைய பிரமாணங்களை உபதேச சத்தியங்களை கைக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் நாம் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாய் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அதற்கு முன்பாக மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய சித்தம் நீங்கள் பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும், பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான். எல்லாரும் செய்கிறாங்க, நானும் செய்கிறோம் என்று சொல்லி நாம் செய்து தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆண்டவர் விலக்கின, வேண்டாம் என்று விலக்கின அநேக பாவங்கள் உண்டு. விபச்சாரம், வேசித்தனம், களவு, வஞ்சனையாய் கைப்பற்றுகிற பொருள்கள், அநியாயமாய் சம்பாதித்த பணம், இதெல்லாம் தீட்டும், வஞ்சனை உள்ளதும் தீட்டுள்ளதும் சாபக்கேடானதுமாய் இருக்கிறது. இவைகள் நம்முடைய வீட்டிற்குள்ளே இருக்குமானால் நம்ம வீட்டில் ஆசீர்வாதத்திற்கு அவைகள் தடையாயிருக்கும். அந்த காரியங்களை வீட்டை விட்டு நீக்கி போட வேண்டும் என்று தெரி என்று சொல்லி வேதத்திலே தெளிவாய் நம்ம பார்க்கிறோம். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் தீர்மானம் பண்ணி அவருக்கு ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு ஒரு நல்ல ஒரு பரிசுத்த ஜீவியம் ஜீவிப்பதற்கு நாம் அதிலே அதில் கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலே ஏராளமான காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம், உங்களில் அவனவன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரீர பாண்டம் பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தின வசனத்திலே தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல் என்று சொல்லப்பட்டிருக்கு. விபச்சாரம் சரீரத்தை தீட்டுப்படுத்தும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நம்முடைய சரீரம் தேவன் வாழும் ஆலயமாய் இருக்கிறா இருக்கிறது என்று சொல்லி வேதம் திட்டமாய் நமக்கு போதிக்கிறது. நாம் முதலிலே பார்த்தபடி ஆலயத்தின் பிரமாணம், ஆலயம் எங்கிலும் ஆலயத்திற்குள்ளேயும் வெளியேயும் அதன் புறம்பாகவும் அதை சுற்றிலும் எல்லா இடங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதே ஆலயத்தின் பிரமாணம். அப்படி அந்த ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கும்போதுதான் தேவன் அதிலே வாசம் பண்ணுவார். அப்படி இல்லாத பட்சத்திலே தேவன் அதிலே வாசம் பண்ணாமல் அதை விட்டு விலகி கடந்து போவார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகையினாலே நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் கவனமாய் இருக்க வேண்டும். ஆகையினாலே உலகத்திலே நம்மை சோதிக்கிற அநேக காரியங்கள் உண்டு. விழுந்து போவதற்கு ஏராளமான சூழ்நிலைகள், சோதனைகள் நமக்கு வரலாம். நண்பர்கள், உறவினர்கள், எப்படியோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் ஒவ்வொரு நிலையிலும் தேவனுக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டி அந்த காரியத்திலே நம்ம உறுதியாய் நிற்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். தேவ ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எந்த ஒரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லாதபடி நாம் கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டும். அது சாபத்தை கொண்டு வரும். அந்த சாபம் நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததி, நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த சாபம் கடந்து போகும். ஆகையினாலே நாம் புண்ணியத்தை சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, சாபத்தை சேர்க்காமல் இருக்க வேண்டும். சாபத்தை சேர்த்து வைத்தால் அது பிள்ளைகளை பாதிக்கும். ஆகையினாலே நம்ம தேவனுக்கு முன்பாக நம்ம உத்தமமாய் இருந்து சாபத்தீட்டான காரியங்களுக்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்வோமானால் நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். அவருடைய வாழ்க்கையிலே இந்த சாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்காது. ஆகையினாலே இந்த காரியங்களிலே நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஆறாவது வசனத்தை பாருங்கள். இந்த விஷயத்திலே ஒருவனும் மீறாமலும் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். உங்களுக்கு சொல்லி சாட்சியாய் எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். ஒவ்வொருவனும் அவனவனுடைய கிரியைகளின் பலனை அளிக்கும்படி அவனவனுடைய கிரியைகளுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்ன தேவன். அந்த நியாய தீர்ப்பு நாளிலே பட்சபாதம் கிடையாது. பாவம் செய்தவர்கள் அதற்குரிய தண்டனை, நியாய தீர்ப்பை கட்டாயம் அடைவார்கள். அந்த இடத்திலே அவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. இந்த நாட்களிலே ஒரு கிருபையின் காலத்திலே வாழ்கிறபடியினாலே சில பேர் துணிகரமாய் செய்தாலும் தனக்கு எதுவும் நேரிடவில்லை என்கிறதுனாலே அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை கண்டினியூ பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நியாய தீர்ப்பு நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளிலே பாவம் செய்தவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஆண்டவர் காண்பிப்பவர். ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு அவர்கள் மேலே வரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நீதியை சரி கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகையினாலே எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம், அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். நம்முடைய சரீரத்திலே வாசம் பண்ணும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போகும் பொழுது அவர் வாக்கு பண்ணினபடியே பரிசுத்த ஆவியை அருளியிருக்கிறார். இது பரிசுத்த ஆவியின் யுகமாய் இருக்கிறது, காலங்களாய் இருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தங்கியிருக்கிறார், வாசமாய் இருக்கிறார். உங்களுக்குள்ள உள்ள ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தக்கூடாது. அந்த ஆவி நம்மை விட்டு விலகிவிடக்கூடாது. அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அசுசியான காரியங்கள், சாபத்தீட்டான காரியங்கள், அருவருக்கிற தேவன் அருவருக்கிற காரியங்கள், இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது. அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அவர்கள் செய்கிறார்கள், அவர்களுக்கு ஒன்று நடக்கவில்லை, அதனால நம்மளும் செய்யலாம் என்று சொல்லி துணிகரம் கொண்டு மற்றவர்களை பார்த்து ஒருவரை பார்த்து ஒருவர் இடறி போகிற ஒரு காலங்களிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, அவனவன் கிரியைகளுக்கு ஆண்டவர் அளிக்கும் பலன், அவருடைய அவனுக்கு அவனுடைய கிரியைக்கு அவர் பலன் அளிப்பார், நம்முடைய கிரியைக்கு நமக்கு பலன் அளிப்பார். ஆகையினாலே உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. ஆண்டவருக்காய் நம்ம செய்கிற எந்த பிரயாசம், முயற்சி, ஆண்டவருக்காய் நம்ம எடுக்கிற பிரதிஷ்டைகள், ஆண்டவருக்காய் காட்டுகிற பக்தி வைராக்கியங்கள், ஆண்டவரோடு நாம் செலவிடுகிற நேரங்கள், ஒவ்வொரு காரியத்திற்கும் கர்த்தர் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நம்முடைய வீட்டிலே நம்முடைய வீட்டிலும் இதே போல ஜெப சத்தங்களும் துதியின் சத்தமும் வேத வாசிப்பின் சத்தமும் இவ்விதமாய் இந்த தெய்வீக காரியங்களினாலே நமது வீடு ஒரு தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டிருக்குமானால் சத்துரு உட்பிரவேசித்தல் இருக்காது. சத்துரு உட்பிரவேசிக்க முடியாது. பிசாசு நம்முடைய பால் நம்முடைய நம்முடைய எல்லைகளை தாண்டி கடந்து வர முடியாது. உடன் புதிய உடன்படிக்கையின் தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திலே நம்ம வந்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கையை நாம் காத்து கொண்டு அந்த உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெப சத்தங்கள், துதியின் சத்தங்கள் நம்முடைய வீட்டிலே கேட்க வேண்டும். ஆகையினாலே அந்த காரியங்களிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகையினாலே சாபங்களுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி எதிரி சத்துருக்களுடைய தந்திரங்களுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளலாம். பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றிச் திரிகிறான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அப்படி வரும்பொழுது நாம் நம்மை இவ்விதமான காரியங்களினால தேவனோடு ஒரு நல்ல உறவு வைத்திருந்தால், தேவன் நம்முடைய பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருப்பாரானால் நம்முடைய வீட்டின் எல்லைகளுக்குள்ளே பிசாசானவன் நுழைய முடியாது. பில்லி சூனிய அந்தகார அந்தகாரங்கள் செயல்படுத்த முடியாது. அவர்கள் வைத்தாலும் அது பலிக்காது. நம்மை நம்மை சுற்றிலும் ஒரு தேவ பிரசன்னம் இருக்குமானால், நமக்குள்ளே தேவன் வாசமாய் இருப்பாரானால், நம்முடைய வீட்டிலே தேவன் வாசமாய் இருப்பாரானால், அந்தகாரத்தின் வல்லமைகள் நம்முடைய எல்லைகளை தாண்டி உள்ளே வர முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதிலே ஏனோ தானோ என்று வாழ்க்கும் பொழுதுதான் சில வேளைகளிலே சில பிரச்சனைகளிலே கிறிஸ்தவ ஜனங்கள், தேவனை அறிந்த ஜனங்களும் சிக்கிக் கொள்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆகையினாலே இதில் நம்ம கவனமாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் இருக்கும்படி பரி நாம் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அப்படி பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர், இந்த நாளிலே ஆண்டவரே எங்கள் மத்தியிலே ஆண்டவரே இந்த கொடுத்திருக்கிற இந்த வசனங்களுக்காக வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பரிசுத்த கரம் அவர்களுக்கு நேற்றாய் நீட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்தகாரத்தின் வல்லமைகள், இருளின் ஆதிக்கங்கள், பொல்லாத ஆவிகள் எதுவும் சேதப்படுத்தாதபடி உம்முடைய பிள்ளைகளை வேலியடைத்து காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. என் தேவனாகிய கர்த்தாவே, பரிசுத்தமாய் ஜீவிப்பதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பலன் கொடுப்பீராக. பரிசுத்தாவியானவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்வீராக ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்தில் உமக்கு சாட்சியாய் வாழும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக. வேண்டிய கிருபைகளை கொடுப்பீராக. பலவீனங்களிலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய அன்பின் கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.